ஹலோ சார், வணக்கம். Welcome to Satha garden. மாடிக்கு வந்திருக்கோம். மாடி செடி கொடிகளை பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி ரோஸ் பார்க்குறோம். ரோஸ் கொத்து கொத்தா பூத்து குலுங்குது. எவ்வளோ அழகாக இருக்குங்க பாருங்கள். ஒவ்வொரு ரோஸும் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், பார்க்க பார்க்க கண்கள் ரெண்டு பத்தாது போல இருக்குது. அவ்வளோ அழகான ரோஸ்கள். அப்படியே பாருங்கள், குருத்துகள் எப்படி செழிப்பாக வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், அருமையான மொட்டுக்கள். அப்படியே பாருங்கள், ரோஸ் குருத்துக்கள் எப்படி வந்திருக்கு பாருங்கள். ரோஸ் மொட்டுக்களை பாருங்கள். இங்கே பாருங்கள், இது மாதிரி ரோஸ் அழகழகாக பூத்து குலுங்கும் போது யாருக்கு தான் பிடிக்காமல் இருக்கும்? மாடி தோட்டத்தில் ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னா ரோஸ் தாங்க. மாடி தோட்டம் வைக்கிறவங்க முதல் வாங்குறதே எதுனா ரோஸ் செடி தாங்க. அந்த ரோஸ் செடி வச்சு தான் அவங்க முத முத மாடி தோட்டத்தை ஆரம்பிக்கிறாங்க. ரோஸ்னால் வேண்டாம்னு சொல்கிற குழந்தைகளும் இல்லை, பெண்களும் இல்லை, ஆண்களும் இல்லை. ஏன்னா ரோஸ் எல்லாருடைய உள்ளத்தையும் கவருவது, மனத்தை கொள்ளை கொள்வது இந்த ரோஸ் தாங்க. ரோஸில் தான் எத்தனை வெரைட்டி, சிகப்பு, மஞ்சள், ஆரஞ்சு, இது மாதிரி கண்ணுக்கு கொள்ளை கொள்கின்ற வகையில் இந்த ரோஸ்லாம் இருக்குது. இந்த ரோஸ் பற்றிய இன்றைக்கி ஒரு சிறப்பான பதிவை உங்களுக்கு கொடுக்கலாம்னு இருக்கோம். எங்கள் தோட்டத்தில் ரோஸ் எப்படி செழிப்பாக வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். மொட்டுக்களை பாருங்கள், குருத்துக்களை பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள், பூக்களை பாருங்கள். ஒரே கிளையில் மூன்று பூக்கள் எப்படி செழிப்பாக வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். இந்த ஆரஞ்சு கலர் பூவை பாருங்கள், மலர்ந்து மலராத இந்த பூக்களை பாருங்கள், குருத்துக்களை பாருங்கள். இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா நம்ம பயன்படுத்துகின்ற ஆர்கானிக் உரங்கள் தாங்க. ஆர்கானிக் உரங்கள் அப்படிங்கிறது என்னென்னா செலவே இல்லாத வீட்டு கழிவுகள் தாங்க ஆர்கானிக் உரங்கள்ங்கிறது. இப்போ வந்து நம்ம வீட்டில் பல வகையான கழிவுகளை நம்ம கழிக்கிறோம். இப்போ எடுத்துக்காட்டாக நம்ம வடிகஞ்சி, அது ஒரு கழிவு தான். அப்புறம் அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணி, அதுவும் கழிவு தான். அதே மாதிரி நம்ம பாசி பயிறு வேக வைக்கிறோம், அந்த தண்ணி ஒரு கழிவு தான். அதே மாதிரி இந்த உருளைக்கிழங்கை வேக வைக்கிறோம், வாழைக்காய் வேக வைக்கிறோம், அந்த தண்ணியும் கழிவு தான். ஆனால் அதில் எல்லாத்துலேயும் சத்துக்கள் நிறைஞ்சிருக்குங்க. எல்லா தண்ணியும் ஒரு வாளியில் ஊற்றி வச்சு ஒரு வாரம் கழித்து பார்த்தீங்கன்னா அது சிறப்பான ஒரு உரமாக இருக்கும். அந்த கம்போஸ்ட் உரம், மண்புழு உரம்லாம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு ஒரு சிறந்த உரமாக இருக்கும். அந்த உரம் எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறது தாங்க இன்றைய பதிவு. இந்த பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். இந்த பதிவை பார்க்குற ரொம்ப பேர் நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. அவங்கள கொஞ்சம் நீங்களாம் எங்களுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எங்களுக்கு இன்னும் புத்துணர்வு கிடைக்கும். ஆகினால மறக்காமல் எங்களுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த Satha garden சேனலை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே ஒரு லைக்கையும் போட்டு விடுங்க.
மறக்காமல் அந்த ஹை பட்டனையும் தட்டி விடுங்க. அந்த ஹை பட்டன் தட்டி விடும்போது தான் எங்களுடைய சேனல் அடுத்தடுத்த லெவலுக்கு முன்னேறும். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் உங்களுக்கு ஒரு கலவையை காமிச்சிட்ருக்கோம். இந்த கலவையை பாருங்கள். இது ஒரு வாரமான தண்ணி. வீட்டில் நம்ம அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணி, உருளைக்கிழங்கு வேக வச்ச தண்ணி, அப்புறம் வந்து வாழைக்காய் வேக வச்ச தண்ணி, கடலைப்பருப்பு வேக வச்ச தண்ணி, இது எல்லாத்தையும் இதில் ஊற்றிருக்கோம். அதை தவிர நம்ம தோசை மாவு புளிச்சு போச்சுன்னு கடைசி கொஞ்சம் வெளியே ஊற்றுவீங்க பார்த்தீங்களா, அதையும் இதில் ஊற்றி வச்சுருக்கோம். இதில் எல்லா விதமான சத்துக்கள் இருக்குது. நைட்ரஜன் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது, மெக்னீசியம் இருக்குது, மினரல்ஸ் இருக்குது, வைட்டமின்ஸ் இருக்குது. இந்த இதில் புளிப்புத்தன்மை இருக்கிறனால இது செடிக்கு ஒரு ஸ்ப்ரேயராகவும் பயன்படுத்தலாம், பூச்சி மருந்தாகவும் இதை பயன்படுத்தலாம். இதே ஆர்கானிக்கு ஃபெர்டிலைசராகவும் பயன்படுத்தலாம், ஆர்கானிக்கு இன்செக்டிசைடாகவும் பயன்படுத்தலாம். இந்த அருமையான இந்த ப பொருளை நீங்களும் வீட்டில் செய்யலாம். இதுக்கு வந்து செய்ய வேண்டியது என்னென்னா, ஒரு ஏதாவது ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இந்த மாதிரி ஒரு வாளி இருந்துச்சுன்னா அப்பப்போ நீங்கள் வேஸ்டானதெல்லாம் இதில் போட்டு வைங்க. இப்போ எடுத்துக்காட்டாக நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணி, மோர் புளிச்சு போச்சா அதையும் இதில் ஊற்றுங்க. வெங்காயம் கழுவுற தண்ணி இருக்கா அதையும் இதில் ஊற்றுங்க. எல்லாத்தையும் ஊற்றி வைங்க. ஊற்றி ஒரு வாரம் வச்சுருங்க. அப்புறம் பாருங்கள், எல்லாமே நொதிச்சு போய் ஈஸ்டாக இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ இந்த தண்ணியை வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, அப்படியே வடிகட்டி ஒன்றுக்கு பத்துங்கிற விகிதத்தில் செடிக்கு ஸ்ப்ரே பண்ணலாம். அதே மாதிரி இதை வந்து அப்படியே நம்ம என்ன பண்ணலாம்னா, தண்ணியில் கலந்து ஒன்றுக்கு பத்துங்கிற விதத்தில் செடிக்கு ஊற்றலாம். இதில் வந்து எல்லா விதமான சத்துக்கள் இருக்கிறதுனால இதில் வந்து நைட்ரஜன் இருக்குது. இந்த நைட்ரஜன் வந்து பூக்கள் அழகாக பூக்கிறதுக்கு உதவும், கலர்ஃபுல்லாக பூக்கிறதுக்கு உதவும். இந்த பாருங்கள், செக்க செவேர்னு பூக்கிறதுக்கு இந்த கலரை கொடுக்கின்ற நிறமிக்கு இது உதவும். இந்த நைட்ரஜன் சத்து இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது. பாஸ்பரஸ் கொத்து கொத்தாக பூக்கள் பூக்கிறதுக்கு உதவுகிறது. அதே மாதிரி மினரல்ஸ் வந்து செடிக்கு தேவையான சத்துக்களை கொடுக்கிறது. பொட்டாசியம் தண்டுகள் வளர்ச்சிக்கு உதவுகிறது. அதே சமயத்தில் தண்டுகள் கனமாகிறதுக்கு உதவுகிறது. இலைகள் பசுமையாக வந்து நல்லா பச்சை பசேர்னு வளர்கிறதுக்கும் குருத்துக்கள் வளர்கிறதுக்கும் இது உதவுகிறது. இத்தனை சத்துக்கள் நிறைந்த தண்ணியை வந்து நம்ம வீட்டிலேயே ஜீரோ பட்ஜெட்டில் நம்ம தயாரிக்கலாம். அத்தகைய சிறப்பான உரம் தாங்க இப்போ உங்களை காமிச்சிட்ருக்கோம். இதே மாதிரி நீங்கள் வீட்டில் உரம் தயாரிக்கலாம். இதை ஒன்றுக்கு பத்துங்கிற விதத்தில் செடிக்கு ஊற்றலாம். அது எப்படி ஊற்றலாம்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த கரைசலை வந்து நாம் வாளியில் தண்ணி எடுத்துருக்கோம் பாருங்கள், அதில் ஊற்ற போகிறோம். எப்படி ஊற்றுறோங்கிறத பாருங்கள். இந்த பாருங்கள், ஒரு கப்பு ஊற்றுங்க. எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். வெங்காயத்தோல், பூண்டு தோல், அரிசி கலவு தண்ணி, பருப்பு கலவு தண்ணி எல்லாமே இருக்குது. இது வந்து செடிக்கு அப்படியே எடுங்க, கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றுங்க, பாதி பாதி ஊற்றுங்க. இந்த பாருங்கள், இதே மாதிரி இந்த செடிக்கு ஊற்றுங்க. இந்த பாருங்க, இதே மாதிரி தோட்டத்தில் உள்ள எல்லா செடியையும் ஊற்றுங்க. இப்போ ஸ்ப்ரேயர் எப்படி பண்ணுறதுங்கிற பார்க்கலாம் வாங்க. இப்போ ஸ்ப்ரே ரெடி ஆயிடுச்சு. அதில் ஒன்றுக்கு பத்துங்கிற விதத்தில் தண்ணியை கலந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இந்த பாருங்கள், இப்போ ரெடியாக இருக்குது. இப்போ செடிக்கு எப்படி அடிக்கிறதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், செடி முழுவதும் அடித்து விடுங்க. இதே மாதிரி எல்லா செடிக்கு அடித்து விடுங்க. இந்த ஜீரோ பட்ஜெட் உரம் பற்றிய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் எங்கள் சேனல் சதா கார்டனுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே Satha garden சேனலுக்கு உள்ள ஹை பட்டனையும் தட்டி விடுங்க. Satha garden, thank you.